வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு பூ தான் செய்ய போகிறோம். அதுக்கு தான் ஒரு பச்சை கலர் பாசியும், இது சின்ன பாசி 2 mm, இதுவும் அது ரோஸ் கலர் பாசியும் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு பூ செய்ய போகிறோம். முதல்ல பச்சை கலரில் ஒரு 5 பாசி போட்டுக்கிடலாம். பாருங்கள், 5 பாசி போட்டாச்சு. அது சின்ன டொயினை நான் ஊசியில் தான் கோர்த்து வச்சுருக்கேன். இதை நம்ம இந்த அட்டத்தில் கொண்டு வந்து ஒரு நாட் போட்டுக்கிடலாம். 2 நாட் போட்டு விட்டாச்சு. இப்போ இந்த சைடில் நம்ம கரையில் இருக்கக்கூடியதை இது உள்ளோடி ஒரு பாசிக்குள்ளோடி கோர்த்து எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணிடலாம். நமக்கு இனி இந்த 5 பாசிலையும் 5 5 பாசி 5 மணி பூ தான் போட போகிறோம். சுற்றியுமே 5 5 பாசியாக வரணும் போடுவோம். இதில் இப்போ நமக்கு ஒரு பாசி டொயின் உள்ளே இருக்குது, அதனால் 4 பாசி போட போகிறோம். 4 பாசி போட்டிருக்கேன். இது இந்த பாசி இப்போ டொயின் இந்த பக்கம் மட்டும் இருக்குது, இப்படி கொடுத்து எடுக்கணும். இப்படி கொடுத்து எடுத்துட்டு இனி பக்கத்தில் இருக்க பாசிலையும் நம்ம இந்த டொயினை விட்டு எடுத்துக்கிடணும். இப்போ நமக்கு 2 பாசி இருக்கும். இந்த பாசியும் ஒரு விதமாக சேர்த்துக்கிடணும், அது கூட இந்த பாசியும் சேர்க்கணும். அப்போ நம்ம இப்போ 5 மணி பூ போடணும்னா 2 பாசி இருக்குது, 3 தான் போடணும். பாருங்கள், 3 போட்டிருக்கேன். இனி நம்ம இதை எப்படி செய்யணும்னா இந்த பக்கத்தில் இருந்தே கொடுத்து எடுக்கணும். இந்த பக்கத்தில் இருந்து கொடுத்து இந்த பாசிலையும் எடுத்துட்டு இந்த பாசிலையும் எடுத்துக்கிடணும், இது கூட சேர்த்து. இப்போ நம்ம இப்படி எடுத்துக்கிடலாம். அப்போ தான் அந்த ரவுண்டு வர்றது உங்களுக்கு தெரியும். அதனால் நான் இப்படி எடுத்திருக்கேன். இனி எக்ஸ்ட்ரா ஒரு பாசி கூட நம்ம சேர்த்து எடுத்துக்கிடணும். எடுத்துகிட்டு இன்னும் இதே மாதிரி தான் 3 பாசி போட்டுட்டு இதில் கொடுத்து எடுக்கணும். இப்படி சுற்றி எல்லாத்துலேயும் போட்டு வரும்போது இனி நம்ம கடைசி பூ போடும்போது இந்த பாசியும் அதில் சேர்க்கணும். இன்னும் 2 பூ போடணும், அதை போட்டுட்டு வாங்க. அதுக்கு பிறகு அடுத்தது கடைசி பூ போடும்போது பார்க்கலாம். பாருங்கள், நம்ம 4 பூ போட்டாச்சு. இன்னும் கடைசியாட்டு ஒரு பூ போடணும். அதுக்கு என்ன செய்யணும், இந்த பாசிக்குள்ளோடி எடுத்துகிட்டு இந்த முதல்ல நம்ம போட்ட பூவில் உள்ள முதல் பாசிலையும் எடுத்துக்கிடணும். நம்ம டொயினை உள்ளே விட்டு எடுத்துக்கிடணும். பாருங்கள், இப்படி எடுத்துக்கிடணும். எடுத்துகிட்டு இப்போ நமக்கு 3 பாசி இருக்கும். இந்த லாஸ்ட்டில் போட்ட இப்போ நம்ம ரீசெண்டாக போட்ட பூவில் உள்ள ஒரு பாசி, முதல்ல போட்ட பூவில் உள்ள ஒரு பாசி, நடுவில் ஒரு பாசி, அப்படி 3 பாசியும் சேர்த்து எடுக்க போகிறோம். அதனால நம்ம இப்போ 2 பாசி தான் போடணும். பாருங்கள், 2 பாசி எடுத்திருக்கேன். இது இந்த பாசியிலேருந்தே இப்படி கொடுத்து நம்ம எதில் டொயின் முடியுதோ அது வரையும் எடுத்துக்கிடணும். அப்போ தான் அந்த ரவுண்டு கரெக்டாக வரும். இப்படி எடுத்துக்கிடலாம். இப்போது பாருங்கள், ஒரு ரவுண்டு முடிஞ்சிட்டு இப்படி தான் வரும்.
இனி இந்த பக்கத்தில் இருக்க பாசிக்குள்ளோடி நம்ம கொடுத்து எடுத்துக்கிடணும். இதுக்குள்ளோடி கொடுத்து எடுத்துக்கிடலாம். ஒரு பாசியில் தான் போட்டு எடுக்கணும். ஒரு பாசியில் போட்டு எடுத்துட்டு இனி நமக்கு 6 மணி பூ வரும். 6 மணி பூ வரும்போது நம்ம இந்த பாசியும் சேர்த்து எடுக்கணும். இதில் எப்படி முக்கோணமாட்டு வரணும். அதனால் இந்த 2 பாசியும் சேர்த்து எடுக்கணும். இதில் தான் இப்படி ஒவ்வொரு பூவாக போட போகிறோம். இப்போ 4 பாசி போடணும். ரோஸ் கலர் போட போகிறேன். இனி பச்சை வேண்டாம், நம்ம எடுத்து வச்சிடலாம். இலை போடும்போது மட்டும் பச்சை எடுத்துக்கலாம். இப்போ ரோஸ் பாசி போட போகிறேன். இதில் ஒரு 4 பாசி போடணும். 4 போட்டாச்சு பாருங்கள். இதை இந்த பக்கத்தில் இருந்து இப்போது அந்த 5 மணி பூவில் 2 இதில் இருக்குது. நம்ம இந்த பக்கத்தில் இருந்து இந்த பக்கத்தில் நடுவில் வரணும். ஒவ்வொரு பூலேயும் நடுவில் தான் வரணும். அடுத்த பூ வரும்போது அப்போ நம்ம இந்த பக்கத்தில் இருந்து இப்படி கொடுத்து எடுக்கணும். இப்படி வரும். இனி இந்த பாசிலையும் கொடுத்து எடுத்துக்கலாம். இந்த பாசிலையும் நடுவில் வரையும் வந்துடணும். அதாவது 5 மணி பூவில் மேலே 2 பாசி இருக்கிறதுல நடுவில் தான் நமக்கு ஊசி வரணும். பாருங்கள், இப்படி நடுவில் இருக்கணும். 5 மணி பூ கீழே இருக்கக்கூடியதில் நடுவில் வரணும். இந்த பக்கத்தில் வந்துடக்கூடாது. இப்படி எடுக்கணும். எடுத்துகிட்டு இப்போ நமக்கு இந்த ரோஸ் கலர் பாசியும் சேர்க்கணும். அதனால் இப்போ 3 இருக்குது. 1 2 3 இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்யணும், இப்போ 3 பாசி தான் போடணும். இந்த ரோஸ் கலர் பாசி 3 தான் போட போகிறேன். பாருங்கள், 3 போட்டிருக்கேன். இந்த ரோஸ் கலர் பாசியும் எடுக்கணும், இந்த பச்சையும் எடுக்கணும். அதே மாதிரி இந்த பச்சையிலையும் கொடுத்து எடுக்கணும். இப்படி அப்போ தான் அந்த ரவுண்டு வரும். இதே மாதிரி கொடுத்து எடுத்துகிட்டு நம்ம அடுத்த பாசியை இதை போட்டுட்டு அடுத்ததில் நம்ம சேர்த்துக்கிடலாம். பாருங்கள், இதே மாதிரி வரும். இனி நம்ம இந்த பாசிக்குள்ளோடையும் கொடுத்து எடுக்கணும். இந்த 5 மணி பூவில் ஒரு பாசி எடுக்கணும். இதே மாதிரி தான் எல்லாம் இந்த ஒரு ரவுண்டு ஃபுல்லாகவும் பண்ண போகிறோம். கடைசி பூ வரும்போது காமிக்கிறேன். பாருங்கள், 4 பூ போட்டாச்சு. இப்போ 5வது பூ போட போகிறோம். 5வது பூ போடும்போது இப்படி இந்த 2 பாசி நம்ம எப்போவுமே எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு இந்த ரோஸ் கலரையும் பூ பாசியும் அது கூட சேர்த்து எடுத்துக்கிடணும். நம்ம எப்படி அந்த சைடில் உள்ள ரோஸ் கலர் பாசிலையும் எடுத்தால் தான் ஒரு ரவுண்டு ஃபினிஷ் ஆகும். இப்போ இந்த ரோஸ் கலரையும் சேர்க்கணும். இது ஒன்று, இது ஒன்று, இப்போ 4 இருக்குது. 2 ரோஸ் கலர் பாசி போட போகிறோம்.
பாருங்கள், ஒரு ரவுண்டு முடிஞ்சாச்சு. இப்போ இப்படி இந்த பக்கமாட்டும் இருக்குது டொயின்னு பக்கத்து பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடணும். பக்கத்து பாசியில் கொடுத்து எடுத்தாச்சு. இதே மாதிரி தான் நம்ம கீழ் பக்கமாக போட்டது மாதிரி தான் இதையும் இதே மாதிரி பாசியை இந்த 6 மணி பூவில் நடுவில் மேலே 2 பாசி இருக்கும், அதில் நடுவில் ஒயர் எடுத்து வச்சுக்கிடணும். முதல் போடும்போது 4 மணி பூ போட போகிறோம். இப்போ ஒரு பாசியை தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். 3 பாசி போடணும். 3 பாசி போட்டிருக்கோம். 3 பாசி இப்போ 4 மணி பூ தான் அதில் நம்ம வரும். இது ஒரு பாசிக்குள்ளே தான் கொடுத்து எடுக்க போகிறோம். இப்படி கொடுத்து எடுத்துக்கிடணும். பாருங்கள், 4 மணி பூ வந்தாச்சு. இனி பக்கத்தில் இருக்க ஒரு பாசியில் கொடுத்து எடுக்கணும். ஒரு பாசியில் கொடுத்து எடுத்துகிட்டு நமக்கு இப்போ இந்த 2 பாசி இருக்குது. இது ஒன்று இது ஒன்றையும் சேர்க்க போகிறோம். இன்னொரு 3 பாசி போடணும். 4 மணி பூ ஒன்று, அடுத்தால 5 மணி பூ. இப்போ இந்த 6 மணி பூலேயும் மேலே இருக்க 2லேயும் இந்த பக்கத்தில் இருக்க பாசியில் வந்து 4 மணி பூ போடணும். இந்த பக்கத்தில் இருக்க பாசியில் 5 மணி பூ. இதே மாதிரி தான் சுற்றி போட்டு எடுத்து வரணும். இந்த ஒரு லைனையும் அதே மாதிரி முடிச்சிடலாம். முதல்ல 4 மணி பூ, அடுத்தால 5 மணி பூ. பாருங்கள், இப்போ 5 மணி பூ போட்டாச்சு. இந்த முதல் பாசியில் எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த பக்கம் 4 மணி பூ போட்ட மாதிரி அதே மாதிரி இதுலேயும் 4 மணி பூ தான் இந்த பாசியும் சேர்க்க போகிறோம். அதனால் 2 போடணும். இதே மாதிரி சுற்றி ரவுண்டாக போட்டு எடுத்துகிட்டு வாங்க. பாருங்கள், நம்ம கடைசி பூ போட போகிறோம். இப்போ இதுவரையிலையும் போட்டாச்சு. இந்த முதல்ல நம்ம போட்ட 4 மணி பூவில் உள்ள ஒரு பாசி எடுத்துக்கிடணும். இப்போ 2 சைட்லேயும் 4 மணி பூ தான் இருக்குது. இப்போ இதில் 5 மணி பூ வரும். கீழே 3 பாசி இருக்குது. 2 பாசி போட்டு இந்த ரவுண்டை நம்ம முடிச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும். ஒரு 4 மணி பூ, அடுத்தது 5 மணி பூவில் இப்படி 2 பாசி இருக்கும், அடுத்தது 4 மணி பூ. இதே மாதிரி தான் இது ஒரு குட்டி ரோஸ் மாதிரி இருக்கும். இனி இதில் தான் நம்ம எதழ் பண்ணணும். இதை இனி அடுத்த வீடியோவில் எதழ் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.